வணக்கம். இன்றைக்கி நாம் வந்து பழனியில் புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்கிற ஒரு திருமண மண்டபத்துக்கு தாங்க வந்திருக்கிறோம். ஸ்ரீ கந்தன் மஹால் அப்படின்னு சொல்லிட்டு புதுதாராபுரம் ரோட்டில் டிஎஸ்பி கேம்ப் உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ அதை தாண்டின உடனே டுவர்ட்ஸ் தாராபுரம் போகிற வழியில் டிஎஸ்பி கேம்பை தாண்டின உடனே உங்களுக்கு ஜவகர் நகர் பஸ் ஸ்டாப் இருக்கும். அந்த பஸ் ஸ்டாப்பை ஒட்டியே வந்து ஓப்பன் பண்ணிக்கிறாங்க. அந்த புதுதாராபுரம் மெயின் ரோட்டு மேலே ஃப்ரண்டேஜோட பிரம்மாண்டமாக ஓப்பன் பண்ணியிருக்கிறாங்க. ஸ்ரீ கந்தன் மஹால் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு ஏக்கரில் பழனிக்குள்ளே புதுதாராபுரம் ரோட்டில் இவ்வளவு பெரிய ஒரு கல்யாண மண்டபம் அப்படின்னா கண்டிப்பாக இந்த மண்டபம் தாங்க அது. ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ரொம்ப பக்கம், வாக்கபிள் டிஸ்டன்ஸ், நடந்தே வந்துடல. ட்ரெயினில் வெளியூர்லேருந்து வர்றவங்க. அதே மாதிரி பஸ்ஸில் வந்தீங்க அப்படின்னா பஸ் ஸ்டாப்பில் இறங்கின உடனே ரெண்டு எட்டில் உங்களுக்கு கல்யாண மண்டபம் வந்துடுது. அதே நீ வா நீங்கள் வந்து வண்டி வாகனங்களில் வர்றீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு மெயின் ரோட்லேருந்து அப்படியே உள்ளே நீங்கள் போய்க்கலாம். ஸோ இதுதாங்க மேரேஜ் ஹால். ஃபுல்லாக சென்ட்ரலைஸ்டு ஏசி பண்ணியிருக்கிறாங்க. ஒரு ஏசி ஹால் இது. இதுலேயே வந்து உங்களுக்கு ஒரு ஐநூறு பேர் வந்து ஒரே சமயத்தில் அமர்ந்து இங்கே நடக்கிற மங்களகரமான நிகழ்ச்சிகளை பார்த்து கண்டு கழிக்கலாம். அதே மாதிரி ஸ்டேஜ்லேயே ஒரு முப்பது நாற்பது பேர் நிற்கிற மாதிரி பிரம்மாண்டமான ஸ்டேஜிங் பண்ணியிருக்கிறாங்க. அருமையான டெக்கரேஷன், அவ்வளோ அழகாக இருக்குது. லைட் செட்டப்போடு நீங்கள் நேரில் வந்து ஒரு தடவை பாருங்கள், ரொம்ப பிடிக்கும். முக்கியமாக உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அருமையான பார்க்கிங் வசதியோடு இருக்கிற ஒரு பிரம்மாண்டமான மண்டபங்க இது. மினிமம் ஒரு நூறு காராவது நிறுத்தலாம். பஸ்ஸெல்லாம் நீங்கள் வந்து ஒரு ஐம்பது பஸ்ஸு நிறுத்தலாம். ஸோ இந்த மண்டபம் பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி தான் வந்து கணபதி ஹோமம்லாம் நடத்தி ஜம்முன்னு ஓப்பன் பண்ணியிருக்கிறாங்க. பழனிக்குள் புதியதாய் பிரம்மாண்டமாய் ஒரு அருமையான திருமண மண்டபம் ஸ்ரீ கந்தன் மஹால். இந்த மேரேஜ் ஹால் நீங்கள் வந்து ஏசி நான் ஏசி ரெண்டு டைப்பாகவும் புக் பண்ணிக்கலாங்க. ஸோ உங்களோட கன்வீனியன்ட்டை பொறுத்து எல்லா விதமான ஃபெசிலிட்டிஸோடவும் உங்களுக்கு வந்து பிரமாதமாக பண்ணியிருக்கிறாங்க. அதே மாதிரி உங்களுக்கு நான் சொன்ன மாதிரி இங்கே உள்ளேருந்து மேரேஜ் ஹால்லேருந்து வெளியே போன உடனே உங்களுக்கு வந்து பார்க்கிங் ஏரியா பெரிய கிரவுண்ட் வந்துடுதுங்க. அதே மாதிரி இந்த மேரேஜ் ஹாலுக்கே வந்து ரெண்டு என்ட்ரன்ஸ் வந்துடும். நேராக ரோட்லேருந்து உள்ளே வரும்போது நம்ம உள்ளே வந்தோம் இல்லைங்களா, கிழக்கு பார்த்த வழி ஒன்று. அதே மாதிரி உங்களுக்கு வந்து பார்க்கிங் ஏரியாவிலேருந்து நீங்கள் மேரேஜ் ஹாலுக்கு வர்றதுக்கு இன்னொரு என்ட்ரன்ஸ் இருக்குது. ஸோ எல்லா விதத்துலேயுமே உங்களுக்கு வசதியான ஒரு இடம் தான் பார்க்கிங்க்கு. அதே மாதிரி டைனிங்க்கு தனி ஏரியா கொடுத்துருக்குறாங்க. அங்கேயே கிச்சனுக்கும் தனி செப்பரேட் இதாக கொடுத்துருக்குறாங்க. ஸோ ரெண்டு மூணு ஃப்ளோர் இருக்கிற தனி பில்டிங் ஒன்று இருக்குது, அதையும் போய் பார்க்க போகிறோம். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா பொண்ணுக்கு மாப்பிள்ளைக்கு உங்களுக்கு வந்து இங்கே நீங்கள் புக் பண்ணும்போதே அவங்களுக்கு வந்து தனி ஏசி ரூம்ஸ் கொடுத்துட்றாங்க. அதுபோக வர்ற கெஸ்ட்டு நீங்கள் இங்கே முக்கியமான கெஸ்ட்டு தங்குறதுக்குமே உள்ளுக்குள்ளே இவங்க இதை ஒட்டி அந்த பிளாக் வந்துடுது. அங்கே வந்து நிறைய ரூம்ஸ் இருக்குதுங்க. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு பழனிக்குள்ளே மெயினாக டவுனுக்குள்ளே நம்மளுக்கு வந்து டிராஃபிக் இல்லாமல் இவ்வளோ பெரிய இட வசதியோடு அப்படியே வந்துட்டு அழுங்காமல் போகிற ஒரு பெரிய மண்டபம் அப்படின்னா கந்தன் மஹால் தான். ஸோ இப்போ நம்ம மண்டபத்துலேருந்து பார்க்கிங் ஏரியாவில் இருக்கிற என்ட்ரன்ஸை திறந்து வெளியே வந்திருக்கோம். பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ பெரிய பார்க்கிங் அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் இந்த மண்டபம் இல்லாமல் நாங்கள் வந்து ஓப்பன் கிரவுண்டில் ஏதாவது கான்சர்ட் நடத்துகிறோம், பெரிய ஃபங்க்ஷன்ஸ் நடத்துகிறோம், அந்த மாதிரினாலும் நீங்கள் இங்கே வந்து ரெண்ட் பண்ணி எடுத்துக்கலாங்க. அதுக்குமே உங்களுக்கு வந்து இது பெஸ்ட்டான இடம். பெரிய மேன் மா எங்களோட விசேஷங்க பயங்கரமான ஒரு மேரேஜ் கிராண்டியராக நாங்கள் பண்ணுறோம், ஃபுல் பஃபே பண்ணுறோம் அப்படின்னாலும் நீங்கள் இந்த கிரவுண்ட் ஏரியா ஃபுல்லாக பஃபேக்கு நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி மல்டி பர்பஸாக யூஸ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு இந்த மகால் வந்து பெஸ்ட்டு சாய்ஸாக இருக்கும்.
கீழே ஜஸ்ட் ஒரு ஒரு ரூம்ஸ் மட்டும் ஒன்று ஒன்று காமிச்சிடுறாங்க.
ஸோ இந்த பிளாக் தான் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து இந்த மாப்பிள்ளை தங்குற ரூமு, கெஸ்ட்டுக்கு தங்குற ரூமு, அதே மாதிரி இப்போ இப்போ நீங்கள் போயிட்டுருக்கிறது தான் இண்டிவிஜுவல் ரூம்ஸ். ஒவ்வொரு ரூம்லேயுமே உங்களுக்கு வந்து மினிமம் ஏழு பேர் எட்டு பேர் தங்கலாம். ஒவ்வொன்றுக்கும் தனி டாய்லெட் பாத்ரூம் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ இன்றைக்கி தான் வந்து பூஜையெல்லாம் முடிஞ்சிருக்கு. இன்னும் கொஞ்சம் பூச்சி வேலைகள்லாம் மிச்சம் இருக்குது. எல்லா ஒர்க்கும் கண்டினியூஸாக போயிட்டுருக்கு. வித்தின் ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி டேஸ்க்குள்ளே டோட்டலாக கம்ப்ளீட் ஆயிரும். உங்களுக்கு இன்னும் நீங்கள் நேரில் வந்து பார்க்கும்போது வீடியோவில் பார்க்குறத விட இன்னும் பிரமாதமாக இருக்கும். வசதிகள்லாம் நான் சொன்ன மாதிரி தண்ணி வசதியிலேருந்து எல்லாமே ஜம்முன்னு இருக்கும். முன்னாடி செக்யூரிட்டி கார்டு இருப்பாங்க. முக்கியமாக உங்களுக்கு மண்டபத்துக்கே ரெண்டு என்ட்ரன்ஸ் இருக்குது. இப்போ இன்கேஸ் எல்லா காரும் உள்ளே வருது அப்படின்னா மெயின் ரோட்லேருந்து உள்ளே வந்து பார்க் பண்ணிவிட்டு வெளியே போகிறதுக்கு கிரவுண்ட்லேருந்து பின்னாடி வழியாக இன்னொரு எக்ஸிட் பாயிண்ட் ஒன்று இருக்குது, இன்னொரு கேட் இருக்குது, அது வழியாக போய்க்கலாம். எல்லாத்தையும் விட ஒரு சந்தோஷமான செய்தி என்னென்னா, இந்த மண்டபத்துக்கு உள்ளேயே உங்களுக்கு கோயில், விநாயகர் கோயில் ஒன்று இருக்குங்க. அந்த மாப்பிள்ளை இழப்புக்கு அதுக்கெல்லாம் நம்ம இங்கேருந்து எங்கேயும் போய் கோயில் தொழாகணுங்கிற பஞ்சாயத்தே கிடையாது. மா நீங்கள் இந்த மண்டபத்தில் கிரவுண்ட்லேயே உங்களுக்கு அருமையாக விநாயகர் கோயில் ஒன்று வச்சுருக்கிறாங்க. இங்கேயே நீங்கள் எல்லா விசேஷங்களையும் நீங்கள் வந்து பண்ணி முடிச்சுக்கலாம். மாப்பிள்ளை இழப்பு அந்த மாதிரி இதெல்லாம் வந்து நீங்கள் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட வசதி வாய்ப்புகளோடு இருக்கிறது தான் ஸ்ரீ கந்தன் மஹால். இவங்களோட நம்பர் வந்து ஸ்க்ரீனில் வந்துகிட்டு இருக்குது. எதுனாலும் கால் பண்ணி பேசுங்க, டீட்டெயில்ஸ் எல்லாம் கேட்டுட்டு புக் பண்ணுங்கள். இதுதான் நான் சொன்னால் இன்னொரு என்ட்ரன்ஸ். இதில் நீங்கள் உள்ளே வந்துக்கலாம், எக்ஸிட் ஆகி வெளியே போகிறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். ஃபீனிக்ஸ் ஸ்போர்ட்ஸ் அகாடமி உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், டிஎஸ்பி கேம்பில் இருக்குது. ஸோ அந்த ஸ்போர்ட்ஸ் அகாடமி கேம்பஸ்குள்ளேயே ஒன்றா இருக்கிறது தான் இந்த ஸ்ரீ கந்தன் மகாலுமே, அவங்களோட தான் இது. ஸோ இதை பற்றின மற்ற தகவல்கள் எல்லாமே நீங்கள் வந்து கால் பண்ணி கேளுங்க, புக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.